விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி 3-4 வீடியோ போட்டிருக்கோம். அதாவது எந்தெந்த பயிர்களுக்கு எந்தெந்த மாதம் என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ வந்து வெங்காய பயிரில் எந்த மாதம் என்ன நோய்கள் வரும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வெங்காயம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான். ஸோ ரொம்ப நேரம் இழுக்குமோ அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ நேராக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஜனவரி பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெங்காய பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இலைப்பேன் நோய்கள் வந்து அடிசாம்பல் நோயும் இலைக்கருகல் நோயும் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வெங்காய பயிர்களை தாக்கக்கூடியது. மார்ச் ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் அதே நோய்கள் தான். பூச்சை பொறுத்த வரைக்கும் இலைப்பேன், நோயை பொறுத்த வரைக்கும் அடிசாம்பல் மற்றும் ஊதா இலைக்கருகல் நோய், இது ரெண்டும் வந்து பயிர்களை தாக்கும் மார்ச் ஏப்ரலை பொறுத்த வரைக்கும். மே ஜூன் பொறுத்த வரைக்கும் பூச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இலைப்பேன் பூச்சி, நோயை பொறுத்த வரைக்கும் இலை கருகல் தான். இதில் வந்து சாம்பல் நோய் அப்படிங்கிறது வராது. எந்த மாதம்னா மே மாதம் ஜூன் மாதத்தில் சாம்பல் நோய் அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது. மற்ற மாதங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது வரும். அதன் பிறகு அடுத்தடுத்த மாதங்கள்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் வந்து இந்த இலைப்பேன், இலைக்கருகல், அழுகல் நோய் வரும். அப்படி இல்லைன்னா அடித்தாள் அழுகல் நோய் அப்படிங்கிறது வரும். ஸோ அடுத்தடுத்த மாதங்களில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் இலைப்பேன், இலைக்கருகல் அப்படின்னா அடிசாம்பல் நோய், இந்த நோய்கள் தான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நோய். ஏன்னா இப்போ டிசம்பர் கூடமா பாருங்கள், நவம்பர் டிசம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தா கூடமே இலைப்பேன் நோயும் இலைக்கருகல் நோயும் மட்டும்தான் வருதே தவிர மற்றபடி எந்த ஒரு நோயும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய பயிர்களில் வர மாதிரி இது வரைக்கும் தெரியல, ஓகேங்களா? ஓகே, இப்போ நேராக இந்த நோய்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற வீடியோக்குள்ளே போகலாம். பூச்சிக்களில் வந்து இலைப்பேனை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபெக்ஸே போதுமானது, ஓகேங்களா? ப்ரொஃபனாபாஸ் சைஃபர்மெத்தின் இந்த டெக்னிக்கலில் ஒரு டேங்க்குக்கு சரி 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml, ஒரு டேங்க்குக்கு 25 to 30 ml போட்டு அடித்தோம் அப்படின்னாவே நல்லா ரிசல்ட் வரும். கூட வந்து வேப்பம் எண்ணெய்கள், அது உங்களுக்கு லோக்கலில் நீங்கள் வாங்கி அடித்தாலும் சரி, இல்லை ஒரிஜினல் எண்ணெய்னு சொல்லுவாங்க, ரேட் கொஞ்சம் இதாக சொல்லுவாங்க. ஸோ அங்கே வாங்கி அடித்தாலும் சரி, ஒரு டேங்க்குக்கு 30 to 40 ml அப்படிங்கிற அளவில் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா இந்த வெங்காயத்தில் வரக்கூடிய இந்த இலைப்பேன் நோய் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகிடும், ஓகேவா? அடுத்ததாக இந்த இலை கருகல் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா, இந்த இலை கருகலுக்கு மோனோசிப் 75% அதை வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் அப்படிங்கிற அளவில் ஒரு ஸ்ப்ரே 10 லிட்டர் தண்ணினா 30 கிராம் போட்டுக்கோங்க. 5 லிட்டர் தண்ணினா ஒரு 50 கிராம் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த இலை கருகல், ஊதா இலை கருகல் இருக்கு இல்லையா, அது வராது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கிடைக்கலப்பா மோனோசிப் கிடைக்கல அப்படின்னா கார்பனேசியம் மோனோசிப் சாஃப்ட் டெக்னிக்கல் இருக்கு இல்லையா, அதுவே நீங்கள் ஒரு டேங்க்குக்கு 30 கிராம் அப்படிங்கிற அளவில் போட்டு ஸ்ப்ரே பண்ணாலுமே ஆரம்ப காலகட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த இலை கருகல், ஊதா இலைக்கருகல் நோய்கள் எல்லாமே கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஆசோஸ்ட்ரோபின் ப்ளஸ் மோனோசிப் அப்படின்னு இருக்குது. இது வந்து ஒரு டேங்க்குக்கு 3 கிராம், சாரி 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் அப்படிங்கிற அளவில் நீங்கள் போட்டு ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து இந்த இண்டோஃபில்ல வரக்கூடிய M45 இதெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டங்கள். ஸோ ரொம்ப ஹெவியாகிடுச்சு அப்படிங்கிறப்ப தான் அவன்சர் க்ளோ அப்படிங்கிறத இந்த UPL நிறுவனத்தில் வரக்கூடிய ஆசோஸ்ட்ரோபின் ப்ளஸ் மோனோசிப் இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக அடித்தால் அழுகல் நோய் அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு இதை தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். வேறு எந்த ஒரு மருந்தும் இதற்கு ஸ்ப்ரே பண்ண முடியாது. இந்த அழுகல் நோய் அப்படின்னு வந்துட்டாலே COC தான், காப்பர் ஆக்சிக்ளோரைடு தான் வந்து யூஸ் பண்ண முடியும். 3 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு அப்படிங்கிற அளவில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வரும். ஸோ ஓவராலாக நமக்கு அந்த வெங்காயத்தில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெருசாக எதுவுமே கிடையாது. என்னென்னா ஒன்று இலை கருகல் வரும், இல்லை இலை கருகல், இல்லைனா இலைப்பேன், இந்த நோய்கள் தான் பெரும்பாலும் வரும். இதை தவிர என்னென்ன நோய்கள் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு என்னென்னா இந்த அழுகல், ஊதா அழுகல் சொல்லுவோம் இல்லையா, அடித்தாள் அழுகல், அதுக்குமே வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக இருக்கக்கூடிய நோய்களே இவ்வளோ தான். ஸோ அப்படிங்கிறப்ப பெரிய மருந்துக்கள் தேவை அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பேசிக்கான மருந்துக்களே போவோம். அழுகல் நோய் அப்படிங்கிறது எல்லா வயல்கள்லையும் வருமானா வராது. அப்படிங்கிறப்ப நம்ம என்னென்னா பேசிக்கானதே போதும். இந்த ப்ரொஃபனா சைப்பர், வேப்பெண்ணெய், சாஃப் கார்பனேசியம் மோனோசப் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா டைத்தேன்னு சொல்லக்கூடிய M45 வாங்கி இது இருந்தாலே வெங்காய பயிருக்கு தேவையான மருந்துக்கள் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இந்த மருந்து இருந்தாலே வெங்காய பயிர் அறுவடை அப்படிங்கிறது நடந்துடும். ஓகேவா? இதேமாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பயிரை பற்றின விவரங்கள் வேண்டும், அதாவது இந்தந்த மாதங்களில் இந்தந்த நோய்கள் தாக்கும் அப்படிங்கிற மாதிரி வேறு எந்த பயிரை பற்றினா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவை அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது சம்மந்தமான வீடியோக்களும் அடுத்தடுத்து வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி.